வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சங்ககிரி மலைக்கோட்டையினுடைய கிறிஸ்டியை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். சங்ககிரி மலைக்கோட்டை சேலம் மாவட்டத்தில் சங்ககிரி வட்டத்தில் சங்ககிரி துர்க்கம் என்ற மலையின் மேல் வந்து காணப்படும் ஒரு கோட்டையாகத்தான் இருக்கிறது. இது வந்து சேலத்தில் இருந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் மேற்கில் அமைந்துள்ளது. இந்த கோட்டை வந்து சங்கு போன்ற வடிவம் கொண்டதால் இதற்கு வந்து சங்ககிரி என்று பெயர் வந்ததாக கூறப்படுகிறது. இந்த கோட்டையில் பார்த்தீங்கன்னா ஆள் இறங்கும் குழி, தோல் உரிச்சான் மேடு, தொங்க விட்டான் குகை, உருட்டி விட்டான் பாறை ஆகியவற்றில் வந்து தண்டனை பெறுபவர்கள் வந்து சங்கிலியால் வந்து கட்டப்பட்டு கொல்லப்படுவதால் சங்ககிரி என்ற பெயர் வந்ததாகவும் கூறப்படுகிறது. வரலாற்று சிறப்புமிக்க இந்த கோட்டை வந்து விஜயநகர அரசர்களால் வந்து பதினஞ்சாம் நூற்றாண்டுல வந்து கட்டப்பட்டதுன்னு சொல்லலாம். இந்த கோட்டையின் உயரம் பார்த்தீங்கன்னா ஐந்து கிலோமீட்டர். சங்ககிரி மலைக்கோட்டை தமிழகத்தின் மிக உயரமான மலைக்கோட்டையாகத்தான் இருக்கிறது. மலையடி பகுதியிலிருந்து உச்சி வரை வந்து ஒன்பது வாயில்கள் உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. மலையில் உள்ள பாறைகள் மிக அழகான முறையில வந்து செதுக்கப்பட்டு பயன்படுத்தப்படுகிறதாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த கோட்டை கட்டட பயன்படுத்தப்பட்ட செங்கற்களும் மிகவும் வந்து உறுதி வாய்ந்ததாகவும் இருக்கிறதாம். கிறிஸ்துக்கு பின் பதினேழாம் நூற்றாண்டுல வந்து திப்பு சுல்தான் இந்த கோட்டையை வந்து பலப்படுத்தப்பட்டது என அறியப்பட்டது. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது வாயிலில் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது என்ற ஆண்டு குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே இது வந்து ஆங்கிலேயர்களால் வந்து கட்டப்பட்டிருக்கலாம். மலைக்கோட்டையின் மூன்றாவது வாயிலில் வந்து வரதராச பெருமாள் கோவில் உள்ளது. இங்க பார்த்தீங்கன்னா இப்பயும் வந்து வழிபாடு நடக்கிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த கோயிலில் உள்ள கல்யாண மண்டபத்தில் அமைக்கப்பட்ட தூண்கள் மிகுந்த வேலைப்பாடுகள் மிகுந்தவை. இந்த கோயிலில் வந்து ஒரு பகுதி வந்து இந்திய தொல்பொருள் துறையினரால் வந்து புனரமைக்கப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. ஐந்தாவது வாயிலை வந்து அடுத்து படை வீரர்கள் தங்குமிடம் சிதைவடைந்த நிலையில காணப்படுகிறதாகவும், ஐந்து மற்றும் ஆறாம் வாயில்களுக்கு இடையில வந்து இஸ்லாமியர்களின் வழிபாட்டு தலம் ஒன்றும் அதன் அருகில வந்து மர்மமான சுரங்கப்பாதை ஒன்றும் இருக்கிறதாகவும் கூறப்படுகிறது. அதாவது ஆறாவது வாயிலுக்கு அருகில வெடிமருந்து வைப்பு கிடங்கு ஒன்று உள்ளது. இந்த கோட்டையின் உச்சியில கேசவ பெருமாள் கோவிலும் இருக்கிறது. அடுத்தது முக்கிய விழா நாட்கள் தவிர பிற நாட்களில் இந்த கோயிலின் உற்சவர் மலை அடிவாரத்தில் வைக்கப்படுகிறார். அடுத்தது மலை அடிவாரத்தில் வந்து சோமேஸ்வர சுவாமி கோவிலும் ஒன்று இருக்கிறதாகவும் கூறப்படுகிறது. தீரன் சின்னமலையை இந்த கோட்டையில் ஆங்கிலேயர் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு ஜூலை முப்பத்தி ஓராம் தேதி, அதாவது ஆடி பதினெட்டு அன்று தான் தூக்கிலிட்டார்களாம். இந்த கோட்டை வந்து இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையினரின் பாதுகாப்பில் வந்து உள்ளது அப்படின்னு கூட சொல்லலாம்.